அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமதான் பிறை 18வது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்க ஷுக்குர். அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் நன்றிகள் அனைத்தும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மனிதனுக்கு தேவையான அடிப்படை ஐந்து குணங்கள். மனிதனுக்கு தேவையான அடிப்படையான ஐந்து குணங்கள். இந்த ஐந்து குணங்கள் இல்லை அப்படின்னா மனித தன்மையே அவனிடத்தில் இல்லை என்றுதான் அர்த்தம். மஆதல்லாஹ். அதிலே ரொம்ப முக்கியமானது முஸ்லீம்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து குணங்களும் அடிப்படையாக இருந்தே ஆக வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் இந்த ஐந்து குணத்தின் மீது தான் இருக்கிறதுங்கிறது கூட சொல்லலாம். சுபஹானல்லாஹ். அப்படியான ஐந்து குணம். இந்த ஐந்து குணம் என்ன அப்படிங்கிறது கேட்கறதுக்கு முன்னாடி இதனால் ஏற்படக்கூடிய படிப்பினை, நமக்கு என்ன ஃபாயிதா, நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா நிம்மதியா இருக்கலாம். என்ன கிடைக்கும்? நிம்மதியா இருக்கலாம். அந்த அஞ்சு குணம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், நல்ல தூக்கம் வரும், ஆரோக்கியமா இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருக்காது, கவலை இருக்காது, எதை பத்தியும் சிந்திக்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அல்ஹம்துலில்லாஹ், நிம்மதியான வாழ்க்கையோடு இறைவன் உண்டு, நம்ம உண்டு, தொழுகை உண்டு, இபாதத் உண்டு, கல்வி உண்டு, மதரசா உண்டு, என்ன செஞ்சுக்கிறலாம், இருந்துக்கிறலாம். அந்த ஐந்து குணம் என்னங்கிறது பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். அந்த ஐந்து குணம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிம்மதி எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா, ஹாரூன் ரஷீத் பாதுஷா நமக்கெல்லாம் தெரியும், ஹலீஃபா, நல்ல ஒரு அற்புதமான நேர்மையான ஹலீஃபா, ஆலிம்கள் மீது முஹப்பத் கொண்ட ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் பாதுஷா. அவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய அரண்மனை பார்த்தீங்கன்னா பயங்கரமா, ஹலீஃபாவுடைய அரண்மனை எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்குது. நல்ல பெட்டு, அவங்களுடைய அதாவது படுக்கை அறை நல்ல உயரகமான பெட்டு, நல்ல சுகமான ஒரு வாழ்க்கை தான். அந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்களுடைய காவலாளிகள், பணியாட்கள் என்ன செய்யறாங்களா, ஜன்னல் வழியா ஹலீஃபாவை பார்த்துட்டு எவ்வளவோ சுகவாசிப்பா, எப்படியெல்லாம் வாழ்றாரு பாரு, அவருடைய இருக்கையை பாருங்க, அவருடைய படுக்கை அறையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதை பார்த்து பிரமிச்சு போறாங்களாம். இப்போ அதை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த பணியாட்கள். பேசிட்டு இருக்கும்போது நேரம் ஆக ஆக பணியாட்களுக்கு தூக்கம் வந்துடுது, தூங்கிடுறாங்க. இந்த நம்ம ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்ன செய்யறாரு, அங்கிட்டு இங்கிட்டு உலாவுறது, தூக்கமே என்ன செய்யறது இல்ல, வரல. அப்ப சரி ஒரு காட்ட ஒரு அரண்மனை ஒரு ரவுண்ட் அடிப்போம் அப்படின்னு வந்து பார்த்தா, அந்த பணியாட்கள் சுபஹானல்லாஹ் நின்று கொண்டு சில நேரம் அப்படியே அமர்ந்து அந்த அந்த ஈட்டி மேல, அந்த ஆயுதத்தின் மேல, ஒருவன் மேல ஒரு அப்படியே சாஞ்சு என்ன செஞ்சுட்டாங்க, தூங்குறான். அதை பார்த்த ஹாரூன் ரஷீத் பாதுஷா, என்ன வாழ்க்கை, இவர்லையா நிம்மதியா இருக்கிறவங்க, என்ன இவங்க பார்த்து அவங்கள என்ன செய்யுது பொறாமப்பட, நம்ம ஹலீஃபா என்ன செய்யறது இவங்களை பார்த்து பொறாமப்பட. சுபஹானல்லாஹ். அப்ப எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் உள்ளத்தில் நிம்மதி இருந்தா எங்க இருந்தாலும் எவ்வளவு படுக்கை சுகமான படுக்கை அறை இல்லாம இருந்தா கூட நமக்கு என்ன செய்யும், தூக்கம் ஒரு நிம்மதியா இருக்கலாம். சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ஐந்து அடிப்படை குணங்கள் நம்மளிடத்தில் இருந்தால் அவன்தான் உண்மையான மனிதன் என்கின்ற மனித தன்மையை பெறுபவன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்று என்ன, ஒரு குணம் என்ன அப்படின்னு சொன்னா, குறை காணும் கண்ணாடியை கழற்றி விடுங்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் குணம். என்னது? குறை காணும் கண்ணாடியை கழற்றி விடுங்கள். சுபஹானல்லாஹ். குறை காண்பது அப்படின்னு சொல்வது மனிதனுடைய எல்லாருக்குமே உண்டு. அதில் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர என்னத்தையாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே என்ன செய்யறது இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு போறோம், என்ன உன்னோட உடஞ்ச சேரை மாத்தவே இல்லையா, அப்ப வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் என்ன செய்யுது இருக்கத்தான் செய்யுது, உள்ள அழகா இருக்குது, ஒரு ஏன் இப்படி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்க, ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு விடலாம்ல அப்படின்னு சொல்றது. சாப்பாடு வச்சா அதிகமா நான் சோறு சாப்பிட்றது இல்ல, சப்பாத்தி தான் சாப்பிடுறது, இருந்தாலும் பரவாயில்ல உனக்காக நான் சாப்பிட்டுக்கிறேன், என்ன கொஞ்சம் உப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. சூடா டீ கொடுத்தா கொஞ்சம் ஆத்தி கொடுக்க கூடாதா அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். அதில் நல்லா பாதுகாக்கணும். ஆனா அப்ப குறை சொல்லவே கூடாதா, அப்ப எப்படி மத்தவங்களுடைய மிஸ்டேக்கை நம்ம வந்து எப்படி நாங்க சொல்றது அப்படின்னு சொன்னா, அதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி. சுபஹானல்லாஹ். குறைகள் இருக்கத்தான் செய்யும். மனிதர்கள் எல்லாருமே பெர்ஃபெக்டா இருப்பாங்களா? கிடையாது இல்ல, எல்லாருக்கும் குறை உண்டு. அந்த குறையை நல்ல முறையில் எடுத்து சொல்லக்கூடிய பண்பு நமக்கு வேணும். இன்ஷா அல்லாஹ். நல்ல முறையில் எடுத்து சொல்லக்கூடிய பண்பு குணநலம் நமக்கு வேணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, சுபஹானல்லாஹ், கிட்டத்தட்ட 10 வருஷம் ஹாதிமாவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பணிபுரிந்த அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த 10 வருஷத்துல என்னை ஒரு பொழுது கூட என்ன செஞ்சதில்லை, குறை சொன்னதில்ல, ஏன் இப்படி இதை செஞ்ச அப்படின்னு கேட்டது கிடையாது, என்னை திட்டினது கிடையாது, அவ்வளவு அன்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கொண்டார்கள் அப்படிங்கிறத அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க.
குறை சொன்னது
இப்போ நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு பணிப்பெண்ணை கூப்பிட்டு தனியா விசாரிச்சா அம்பிட்டு என்ன செய்வாங்க, இவ்வளோ குறை சொல்லிட்டு இருப்பாங்கம்மா. அதெல்லாம் அப்படி நாமளும் நடந்துக்கிறோம். அப்படி நல்ல முறையில் நடந்துக்கிட்டாலும் மனிதர்களுடைய மனம் என்ன செய்யுது, அதை எடுத்துக்கிறது இல்லை. பர்ஃபெக்டா யாரையுமே நம்ம என்ன செய்யறது, அக்செப்ட் பண்றதே கிடையாது. அதெல்லாம் இப்ப குறை என்பது எல்லாத்தையுமே இருக்கக்கூடியதுதான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஏதாவது ரொம்ப ஒரு இது பண்ணிட்டாங்க, இப்போ உதாரணமா இப்போ தொழுகை நடக்குதுன்னு நினைச்சுக்கோங்களேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் தொழுகை நடத்திட்டு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு அற்புதம், ஒரு முஅஜிஸா உண்டு. பின்னாடி என்ன நடக்குங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும்.
தெரியும்.
என்ன செய்யறாங்க சஹாபாக்கள், தொழுதுட்டு இருக்கும்போது மேல மேல பாக்குறாங்க. நம்மளை பாக்குறாங்க, நம்ம பராக் பாக்குற மாதிரி யாரு உள்ள வரா, சைட்ல யாரு நிக்கிறா, என்ன நடக்கு அப்படின்ட்டு என்ன செய்யறோம், நம்ம பாத்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்படிலாம் பார்க்க கூடாது, அப்படிதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சஜிதா எங்க செய்யறோமோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
அந்த இடத்தை
சுபஹானல்லாஹ். அந்த முசல்லா என்பது என்ன அர்த்தம் தெரியுமா? முசல்லா என்பது தொழும் இடம். அந்த தொழும் இடத்தை தவிர நம்மளுடைய பார்வையோ நம்மளுடைய சிந்தனையோ போகவே கூடாது. அதுதான் உண்மையான இஹ்லாஸான தொழுகை. அப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அவர்களுடைய பார்வை வந்து வானத்துல போயிட்டு போயிட்டு வருது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னார் இன்னார் சொல்லாம பொதுவா மக்களே உங்களுடைய பார்வை என்ன செய்யாதீங்க, வானத்தின் பக்கம் உயர்த்தாதீங்க. மீண்டும் யாராவது இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வை பறிபோகி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஅதல்லாஹ், இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த குறைகள் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்களா, பொதுப்படையாக சொல்லி அவர்களிடத்தில் நல்ல முறையில இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான இடத்துல சொல்லாம தனியா கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பொதுப்படை என்ன செஞ்சிருவாங்க, மக்களிடத்துல சொல்லி அதனை நிறைவு செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் யாரையும் குறை சொல்வது கூடாது. நம்மளுடைய குறைகளை யார் ஒருத்தன் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்? அல்லாஹ் ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் குறைக்காரும் கண்ணாடியை கழற்றி விட்டால் நிம்மதியான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது என்ன தெரியுமா, நம்மளுடைய இரண்டாவது குணம், முக்கியமான குணம், மன்னித்து பழகுங்கள். சுப்ஹானல்லாஹ். எல்லாரும் என்ன செய்யணுமா, மன்னித்து பழக வேண்டும். அந்த மன்னிக்கக்கூடிய குணம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆக உச்ச அற்புதமான குணம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நடத்தப்பட்ட ஒரு கொடுமையுடைய நமக்கு நடந்துற போது அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரையும் மன்னிக்கலையா? அந்த மக்கத்து காஃபிர்கள், மக்கத்து குறைஷிகள்லாம் நினைச்சாங்க மக்கா வெற்றியின் போது அவ்வளவுதான், நம்ம ஒளிஞ்சிட்டோம், எனவே முகமது நம்ம மீது போர் தொடுத்துருவாரு, நம்மளை வந்து தூக்கிலிட்டுருவாரு, நம்மளை அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லுவாங்க, நீங்க செஞ்ச எல்லா விஷயமும் என்னுடைய சிந்தனையில இருக்குது, இருந்தாலும் நான் உங்களை எல்லாம் என்ன செஞ்சிடுறேன், மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க.
மன்னித்து.
ஏன்னா இந்த உலகத்திலேயே மன்னிச்சிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், மறுமையில எந்த ஒன்றுமே நமக்கு எதிராக வராது இன்ஷா அல்லாஹ். அதே போலதான் அல்லாஹ் நம்மளை எப்படி மன்னிக்கிறதை நாம விரும்புறோமோ அதே போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்ப மன்னிக்கும் குணம் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும் ஹாலித் இப்னு வலீத் ஒரு அற்புதமான சஹாபி. அந்த ஹாலித் இப்னு வலீதுடைய அண்ணன் ஒருத்தர் என்ன செய்யறாரு, இருக்கிறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த அண்ணன் இடத்துல ஹாலித் இப்னு வலீதுக்கு சலாம் சொல்லுங்க, ஏன் இப்படி செய்யறாரு, நான் நல்லது தானே, அப்பெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிறல்ல ஹாலித் இப்னு வலீத்.
ஏத்துக்கல.
அவங்க யாரு அப்படின்னா அல்லாஹ்வுடைய வாள், சைஃபுல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதுவும் ஹாலித் இப்னு வலீத் எந்த போர்க்களத்துல நின்னாலும் தலைமை தாங்கினாலும் வெற்றி தான்.
வெற்றி தான்.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல போர் தந்திரம் கொண்ட ஒரு மாவீரர் சுபஹானல்லாஹ். அப்படியான ஹாலித் இப்னு வலீதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அண்ணனிடத்துல சொல்லி விடுறாங்க, நான் என்ன செஞ்சேன், நல்லது தானே நான் சொல்றேன், ஏன் உங்களுடைய சகோதரர் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவரை கேட்டதா சொல்லுங்க, சலாம் சொன்னதா சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லி விடுறாங்க. சொன்ன உடனே ஹாலித் இப்னு வலீதுட்ட அந்த அவங்களுடைய அண்ணன் போய் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சொன்ன உடனே ஹாலித் இப்னு வலீது, என்னை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சலாம் சொன்னாங்களா, என்னை பற்றி விசாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல ஒரு மனமாற்றம். சுப்ஹானல்லாஹ். ஷஹாதத் கலிமா சொல்லி ஹாலித் இப்னு வலீத் இஸ்லாத்தில் இணைந்ததாக வரலாறு சொல்லப்படுது. அதனால எவ்வளவு பெரிய காஃபிராக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எவ்வளவு இகழ்வை ஏற்படுத்தினாலும் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னிக்கக்கூடிய குணம் கொண்டதாக இருந்ததுனால இன்ஷா அல்லாஹ் நாமளும் மன்னித்து பழக வேண்டும். இரண்டாவது குணம். மூன்றாவது, யாரையும் வெறுக்காதீங்க. யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, வெறுக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் நம்மளுடைய உள்ளத்துல, நம்மளுடைய லைஃப்ல, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைச்சிருந்தாலும், நமக்கு கெட்டதே நினைச்சிருந்தாலும் நாம என்ன செய்யக்கூடாதா, யாரையும் வெறுத்து பழகாதீங்க. அல்லாஹ் நம்மளை வெறுத்துட்டான்னா மஅதல் அப்படிதானம்மா. அல்லாஹ் நம்ம எவ்வளவு பாவம் செய்யறோம், எவ்வளவு மாறு செஞ்சுட்டு இருக்கோம், எவ்வளவு கட்டளைகளுக்கு நம்ம கட்டுப்படாம இருந்து கொண்டு இருக்கிறோம். இப்ப அல்லாஹ் நம்மளை வெறுத்த நம்ம என்ன ஆகுறது, மஅதல். அதனால யாரையும் வெறுத்து பழகாதீர்கள். இருக்கிற வரைக்கும் எல்லாரும் மீதும் முஹப்பத் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் வைக்கணும். சஹாபாக்கள்லாம் ஒருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க பேசிக்கிருவாங்களா, ரசூலுல்லாஹ் என்னத்தான் ரொம்ப நேசிக்கிறாங்க, அதெல்லாம் இல்ல, உங்களை விட என்னத்தான் நேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு கொண்டு சொல்லுவாங்களா.
நேசிக்கிறார்.
அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் யாரையும் வெறுக்காம எல்லாரிடத்திலும் சமத்துவத்தோடு அன்போடு பழகக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது குணம் தான் யாரையும் வெறுக்காதீர்கள் என்கின்ற குணம். நான்காவது, என்ன நடந்தாலும் இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் ஏத்துக்கிறணும். யார் எல்லாரையும் நம்ம என்ன செய்யணும், அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு பெரிய சோதனை கொடுத்தாலும் நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, நண்பனின் அடி வலிக்காதுங்கிறது மாதிரி, மனேசனின் அடி வலிக்காதுங்கிறது மாதிரி, என்ன இந்த உலகத்தில் நடந்தாலும் இறைவன் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் இந்த உலகத்தில் நடக்காது.
வலிக்காது நேசனின்
நம்ம படிச்ச ஈமான் முஃபஸ்ஸல் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, நன்மையோ தீமையோ இறைவனிடத்திலிருந்து வருவதுதான் என்பது ஈமான் கொள்வது ஒரு உறுதியான ஒரு ஈமான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதை, அந்த குணத்தை இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காவது. ஐந்தாவது, எல்லாருக்கும் நல்லதை நினைச்சே பழகணும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு நம்மளுடைய எதிரியா இருந்தாலும் சரி, நமக்கு துரோகம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக துஆ செய்யணுமே தவிர அவங்களுக்காக ஃபத்வா கொடுக்கிறதோ அவங்களுக்கு எதிராக துஆ செய்வதோ கூடவே கூடாது. நல்ல எண்ணத்தோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஐந்து குணம் இருந்தா யார் மேலையும் பொறாம வராது, யார் மேலையும் கோபம், வஞ்சகம், குரோதம், விரோதம் எதுவும் வராது. இந்த ஐந்து குணங்கள் ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக இருந்தோமேயானால் நிம்மதியா வாழலாம். யாரை பத்தி யோசிக்க தேவையில்லை. சுபஹானல்லாஹ், அவர்களும் நல்லா இருக்கட்டும், நாமளும் இன்ஷா அல்லாஹ் நல்லா இருப்போம் அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஐந்து அற்புதமான அடிப்படை குணங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நற்குணத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் இறைவனுக்கு பிடித்தமான அடியார்களாக இருக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வ லக்கும். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.